இந்திய பிரதமருக்கு உயரிய விருது வழங்கி கௌரவிப்பு. தமிழ் மக்களின் துயரங்களை தேசிய மக்கள் சக்தியே தீர்க்கும் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி. யாழ் எம்பிக்களை பார்க்க பரிதாபமாக உள்ளது சாணக்கியன் எம்பி. கொழும்பில் ஆர்ப்பாட்டத்துக்கு தடை உத்தரவு. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் பாதுகாப்பு, வலுசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகள் தொடர்பான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் கையெழுத்தானது. இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமருக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு விழா இன்று காலை கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. பின்னர் இந்திய பிரதமர் ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்றதுடன் அங்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் மோடியை சிறப்பாக வரவேற்றார். பின்னர் இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு உறவுகள் குறித்து கலந்துரையாடல்களில் ஈடுபட்டனர். கலந்துரையாடல்களை தொடர்ந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதும் இந்திய இலங்கை கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பும் இடம்பெற்றது. இதன்போது கையெழுத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. தொடர்ந்து இந்திய ஒத்துழைப்புடன் தொடர்ந்து இந்திய ஒத்துழைப்புடன் சம்பூர் சூரிய மின் நிலைய திட்டத்தின் முதல் கட்டத்தை இரு நாட்டு தலைவர்களும் இணைய வழியாக தொடங்கி வைத்தனர். அதே நேரம் நாட்டிலுள்ள ஐயாயிரம் மதத்தலங்களின் கூரைகளில் நிறுவப்படும் சூரிய ஒளி மின் திட்டத்தையும் இரு நாட்டு தலைவர்கள் இணைய வழியாக தொடங்கி வைத்தனர். அத்துடன் வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தை கட்டுப்படுத்த தம்புள்ளையில் கட்டப்பட்ட குளிர் சேமிப்பு வசதிகளுடன் கூடிய விவசாய சேமிப்பு வளாகத்தையும் பிரதமர் மோடி மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் திறந்து வைத்தனர். இதற்கிடையில் இலங்கையில் இந்திய கடனை மறுசீரமைப்பது தொடர்பான ஒப்பந்தங்கள் பரிமாறப்பட்டன. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டதைத் தொடர்ந்து இரு நாடுகளின் தலைவர்களும் கூட்டு ஊடக சந்திப்பை நடாத்தினர். இதற்கிடையில் வெளிநாட்டு தலைவர் ஒருவருக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதான மித்ர விபூஷண விருதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய பிரதமருக்கு வழங்கி கௌரவித்தார். தமிழ் மக்கள் நீண்ட காலமாக அனுபவித்து வரும் துயரங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் மட்டுமே தீர்வுகளை வழங்க முடியும் என யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் தொடர்பகத்தை நவாலி பகுதியில் திறந்து வைத்து உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், ஒரு பயிரை விதைத்து அதை வளர்த்து பின்னர் அது பூத்து காய்த்து கனி தரும் வரை மக்கள் அந்த பயிரை பாதுகாத்து பலன் பெறுகின்றார்கள். அதேபோல் தேசிய மக்கள் சக்தியின் கனிகளை பெறும் வரை மக்கள் ஆதரவு தந்து அதன் பயனை பெற வேண்டும். இந்த முறையும் மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை ஆதரித்து கிராமங்களை எம்முடன் இணைந்து மேம்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். மானிப்பாய் தொகுதி அமைப்பாளர் சுரேன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நவாலி பிரதேச சபை வேட்பாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கும்போது பரிதாபமாக உள்ளது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியை மட்டக்களப்பு மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் நிராகரித்தது போல் உள்ளூராட்சி தேர்தலிலும் நிராகரிப்பார்கள் என்ற செய்தியை தைரியமாக நாடாளுமன்றில் சொல்லியிருக்கின்றேன். மட்டக்களப்பில் அனைத்து சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம். ஆனால் யாழ் மாவட்டத்தை பார்க்கும்போது மிகவும் கவலையாக உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாண மக்கள் விட்ட தவறை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நிவர்த்தி செய்ய வேண்டும். வடக்கு மாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கும்போது பரிதாபமாக உள்ளது. அவர்களுக்கு நாடாளுமன்றில் உரையாற்றவே சந்தர்ப்பம் வழங்கப்படுவதில்லை. செயற்திறனற்றவர்களாக இருக்கின்றார்கள். சிலவற்றை நாடாளுமன்றில் கதைத்தால் எம்பி பதவி போய்விடும் என்ற அச்சத்திலும் அவர்கள் உள்ளார்கள் என்று சாணக்கியன் தெரிவித்தார். கொழும்பில் இன்று நடாத்த திட்டமிடப்பட்டதாக கூறப்படும் ஆர்ப்பாட்டம் தொடர்பாக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் போலீசார் சமர்ப்பணங்களை முன்வைத்து தடை உத்தரவை பெற்றுள்ளனர். முன்னணி சோசலிச கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ, புபுது ஜெயகோட உள்ளிட்ட தரப்பினர் திட்டமிடப்பட்டதாக கூறப்படும் ஆர்ப்பாட்டம் தொடர்பிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை மற்றும் காலிமுகத்திடல் பகுதிகளுக்குள் அதன் உறுப்பினர்கள் நுழைவதை தடை செய்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதானியின் ஒரு பில்லியன் முதலீட்டை இழந்தமை அரசாங்கம் இழைத்த பாரிய தவறாகும். நட்பு நாடான இந்தியாவை பகைத்து கொண்டால் உக்ரைனை விட மோசமான நிலைமையே இலங்கைக்கு ஏற்படும் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். களுத்துறையில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்தார். அவர் இது தொடர்பில் மேலும் குறிப்பிடுகையில், கோடிக்கணக்கில் கொள்ளையடித்தவர்களை விடுத்து சில்லறை மோசடியாளர்களையே கைது செய்கின்றனர். தற்போது கைது செய்யப்படும் அனைவரும் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்படுகின்றனர். இவ்வாறு தடுத்து வைக்கப்படுவது முக்கியமல்ல. உரிய சாட்சிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். எதிராளிகளை அரசியல் ரீதியில் கைது செய்யும் கலாச்சாரம் ஆரம்பிக்கப்பட்டால் அது எதிர்காலத்திலும் தொடரும். ஆனால் எமது ஆட்சியில் இவ்வாறு எந்த நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த அரசாங்கமே தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்க போவதில்லை என்பதையும் இவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். கடன் மறுசீரமைப்பு, கடன் மீள் செலுத்தல், ட்ரம்பின் வரி கொள்கை என பாரதூரமான பிரச்சினைகள் முன்னிருக்கும் போது அரசாங்கம் இவற்றில் ஆர்வமாக இருப்பது நாட்டின் எதிர்காலத்துக்கு ஆபத்தாகும் என்று தெரிவித்தார்.